யாரோ ஒருத்தர் காசிக்கு தன்னுடைய தந்தையுடைய அஸ்தியை எடுத்துக்கொண்டு ஒரு அந்த காலத்துலலாம் மண் கலையத்துல எடுத்து ஒரு துணியால வேடு கட்டி காசி வரைக்கும் போவாங்க. அங்க போய் கங்கையில கரைச்சு விட்டா அவங்களுக்கு முக்தின்னுட்டு. இந்த ஆள் என்ன பண்ணார், கையில இருக்கிறது அஸ்திங்கிறதுனால ஊரு கோவிலுக்குள்ளெல்லாம் வராம வெளியில அந்த குளக்கரையில அப்படியே கொஞ்சம் இளைப்பாரிட்டு இன்னைக்கு இங்க தூங்கிட்டு நாளைக்கு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்க இந்த கலசத்தை வச்சுட்டு போய் அந்த தீர்த்த குடிச்சிட்டு குளிச்சுட்டு அதிகாலையில இந்த கலசத்தை எடுக்கும்போது ஒரு வாசனை, சாம்பல் எப்படி வாசனை அடிக்கும், அதுவும் இறந்தவருடைய சாம்பல் வாசனை அடிக்குமா அப்படின்ட்டு அவர் அந்த வேடை திறந்து பார்த்தா அத்தனையும் மல்லிகை பூவா இருந்ததாம். எப்படி மல்லிகை பூவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை எடுத்து காசிக்கு கிளம்பும் பொழுது அது சாம்பலா இருந்ததாம். அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு மகிமை இருக்கு இந்த தலத்துல அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை குளிச்சு முழுகிட்டதுனால அவர் என்ன சொன்னாரு, நான் கோயிலுக்கு வரல, இந்த சாம்பலா இல்லை, இப்ப அது மல்லிகை பூவாவே இருக்கு, அங்க எடுத்துட்டு போறேன்னா அது சாம்பல் ஆகுது, ஆனா இங்க இருக்கேன்னாக்கா மல்லிப்பூவாகுது, நான் இந்த சாம்பல்னு நினைச்சு நான் இதை இந்த குளத்திலேயே கரைச்சிடுறேன், நான் காசிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, காசியே இங்க இருக்கு, விஸ்வநாதராகிய நீங்களும் இங்க இருக்கீங்க அப்படின்னு அங்க இருக்கிற சிவனை கும்பிட்டதாக ஒரு வரலாறு.